தன்னுடைய திருமணத்திற்கு மனைவியுடன் வந்து வாழ்த்து தெரிவித்த நடிகரைத்தான் தற்போது இரண்டாவது திருமணம் செய்ய இருக்கிறாங்க நடிகை srithika. அவர் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருமணமான சில ஆண்டுகளில் விவாகரத்து பெற்று இரண்டாம் திருமணம் செய்ய போவதாக நாதஸ்வரம் சீரியல் நடிகை srithika போட்டிருக்கும் பதிவு தான் தற்போது இணையத்துல வைரலாகிட்டு வருது. சின்னத்திரை சீரியல் மூலம் மக்கள் மத்தியில பிரபலமாக இருப்பவங்க தான் srithika. இவங்க சன் டிவியில 2010ஆம் ஆண்டு திருமுருகனோட இயக்கத்துல ஒளிபரப்பப்பட்ட நாதஸ்வரம் சீரியலில் மலர் என்ற ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த நாதஸ்வரம் சீரியல் மூலம் தான் இவங்க மக்கள் மத்தியில பெரிய அளவு பிரபலமாகினாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்குன்னு தனி ரசிகர் பட்டாளத்தையும் சேர்த்தாங்க. இந்த சீரியலை தொடர்ந்து இவங்க மாமியார் தேவை, வைதேகி, உறவுகள் சங்கமம் போன்ற பல தொடர்கள்ல கதாநாயகியாக நடித்திருந்தாங்க. பிறகு முகூர்த்தம், கலசம், கோகுலத்தில் சீதை, உயிர் என பல சீரியல்கள்ல முன்னணி துணை கதாநாயகியாகவும் நடிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இவங்க கல்யாண பரிசு, அழகு, மகராசி போன்ற பல சீரியல்களையும் நடிச்சு பிரபலமானாங்க. மேலும் சீரியல் நடிகை மட்டுமில்லாம தொகுப்பாளினியாகவும் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்காங்க. சின்னத்திரை மட்டும் இல்லாம படங்களிலும் நடிகை srithika நடிச்சிருந்தாங்க. அதோடு விளம்பர படங்களிலும் கூட நடிச்சிருக்காங்க. srithika மலேசியாவில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் தற்போது சென்னையில குடியேறி பக்கா சென்னை பெண்ணாக மாறிட்டாங்க. இதனிடையே கடந்த 2019ஆம் ஆண்டு நாதஸ்வரம் புகழ் நடிகை ஸ்ருதிகாவுக்கு சனீஸ் என்பவருடன் திருமணம் நடந்தது. இவர்களுடைய திருமணம் அரேஞ்ச் மேரேஜ் தான். பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தாங்க. இவருடைய திருமணத்தில் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்டிருந்தாங்க. இவர்களின் திருமண புகைப்படம் எல்லாமே இணையத்துல வைரலாகி இருந்தது. திருமணத்திற்கு பிறகும் srithika சீரியல்கள்ல நடிச்சிட்டு வந்தாங்க. தற்போது இவங்க தெலுங்கு சீரியல்லையும் நடிச்சிட்டு வராங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நடிகை srithika இரண்டாவது திருமணம் செய்ய இருக்கக்கூடிய தகவல் தான் தற்போது இணையத்துல சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க மகராசி சீரியலில் தன்னுடன் நடித்த ஆரியன் என்பவரை திருமணம் செய்ய போறாங்களாம். இவர் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வந்த திருமகள் சீரியல்ல வில்லி கதாபாத்திரத்தில் நடித்து வந்த நடிகை நிவேதிதாவை மகராசி சீரியல் நடிகர் எஸ் ஆரியன் திருமணம் செய்திருந்தாரு. இந்த தம்பதிகள் பிரிஞ்சிட்டாங்க. இந்த நிலையில தான் திருமகள் சீரியல்ல ஹீரோவாக நடித்து வந்த நடிகர் சுரேந்தருடன் நிவேதிதா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. தற்போது தன்னுடைய முதல் திருமணத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால விவாகரத்து பெற்று தன்னுடன் நடித்த சீரியல் நடிகரை தான் srithika திருமணம் செய்ய இருக்காங்க. இது தொடர்பாக அவங்க இன்ஸ்டாகிராம் போஸ்ட் ஒன்றையும் போட்டிருக்கிறாங்க.